சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, இன்னைக்கான எபிசோடுக்கு ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கீங்க போலயே. நல்லா ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன் ப்ரோ. எபிசோடு எப்போ வரும், எப்போ போடுவாங்க, எப்போ அந்த ரெட் கார்டை தூக்கி காமிப்பாங்க, என்னென்ன சம்பவம் நடக்கும், யார் யார் என்னென்ன பேசுவா, யார் யார்கிட்ட மன்னிப்பு கேட்கா, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பட் நான் கேள்விப்பட்ட வரத்துக்கு பார்வை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான் இருக்காங்க போல. பாரு வந்து எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லையா. அவங்க வந்து ஓகே கார்டை தூக்கிட்டீங்களா, சரி ஓகே நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு பேருக்கு ஒரு மன்னிப்பை மட்டும் கேட்டுட்டு அவங்க பாட்டு ஜாலியா கிளம்பிட்டாங்க போல. காமு மாமா மட்டும் தான் கொஞ்சம் ஃபீல் பண்ணிருக்காப்ல. காமு மாமா மட்டும் தான் கொஞ்சம் உடஞ்சி உட்கார்ந்து ஃபீல் பண்ணிருக்காப்ல. எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு ப்ரோ, எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்ன ப்ரோ டப்புன்னு ட்விஸ்ட் அடிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி இல்ல. நான் முன்னாடி இருந்தே சொல்லிக்கிட்டே இருப்பேன், காமு எனக்கு கொஞ்சம் பிடிக்கும் ப்ரோ. ஏன்னா அந்த மனுஷன் வந்து ஒரு மல்டி டேலண்டட். அந்த மனுஷங்கிட்ட ஏகப்பட்ட திறமைகள் இருக்கு, ஓகேவா. ஆனா அந்த ஏகப்பட்ட திறமையை வச்சுட்டு தேவையில்லாம இந்த மாதிரி ஒரு குப்பை குழிக்குள்ள போய் மாட்டிக்கிட்டாப்ல. அப்படி இருக்கும்போது அந்த மனுஷன் இன்னைக்கு உடஞ்சு அழுதுட்டாப்ல. எபிசோட்ல இல்ல, இன்னைக்கான லைவ்ல, சனிக்கிழமை லைவ் போயிட்டு இருக்குல்ல இப்போ, அந்த லைவ்ல மத்தியானம் போல பாத்தீங்கன்னா எல்லாருமே தூங்கிட்டாங்க. எல்லாருமே அங்கங்க படுத்து தூங்கியாச்சு. இவர் மட்டும் தூங்க முடியாம ரொம்ப டிஸ்டர்பா யோசிச்சுட்டே இருக்காரு. ஐயோ ஏதாவது என்ன நடக்க போன்னு தெரியலையே, ஒருவேளை ரெட் கார்டு கொடுத்துருவாங்களோ, வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களோ, அப்ப எனக்கான கரியர் காலியான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் யோசிச்சு தூங்க முடியாம கதவை திறந்து வெளியே வந்து தனியா அந்த சோஃபால உட்காந்து அழுதுட்டு இருக்காப்ல. அந்த லிவிங் ஏரியா சோஃபால உட்காந்து ரொம்ப நேரம் அழுதாப்ல. அது பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, என்னடா இது ச்சே. ஏன்னா மனுஷன் கொஞ்சம் நல்ல மனுஷன் தான், சேர்க்க சரியில்லாம தான் இந்த மாதிரி ஆயிடுறாப்ல. அப்படி இருக்கும்போது மனுஷங்கிட்ட ஏகப்பட்ட டேலண்ட் இருக்கு. அந்த டேலண்ட் எல்லாமே வேஸ்டா போகுது, அந்த டேலண்ட் எல்லாமே வேஸ்டா போகுது. இதுக்கப்புறம் அந்த மனுஷன் வெளியே போயிட்டு என்ன பண்ண போறாரு, என்ன மாதிரி அடுத்த ஸ்டெப் எடுப்பாரு அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா ரெட் கார்டு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கன்னா அதை வச்சு அவருக்கான நிறைய விஷயங்கள் கட் ஆகும். இப்போ இந்த பிக் பாஸ்ல ஏவி போட மாட்டாங்க, ஹவுஸ்மேட்ஸை பார்க்க முடியாது, ஸ்டேஜுக்கு கூப்பிட மாட்டாங்க, அப்படியே அனுப்பி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பெருசா இன்டர்வியூ கூட எடுக்க மாட்டாங்க, பெருசா இன்டர்வியூ எடுக்க மாட்டாங்க. ஒரு சில இன்டர்வியூல கூப்பிடுவாங்க, இவங்களும் ஆசைப்பட்டு போனாதான் உண்டு, மத்தபடி விருப்பம் இல்லைன்னா இன்டர்வியூ போக மாட்டாங்க, ஓகேவா. சோ ரெட் கார்டு கொடுத்தா அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச அந்த மனுஷனுக்கான லைஃபே காலி, அந்த மனுஷனுக்கான லைஃபே காலி. ஸோ இன்னைக்கான எபிசோட நம்ம எவ்வளவுதான் ஹாப்பியா பார்த்தாலுமே வீட்டுக்குள்ள ஒரே ஒரு மனுஷன் மட்டும் உட்காந்து பயங்கரமா அழுறாரு போல. அதான் நம்ம கானா வினோத் அவர்கள். ஏன்னா கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல காமுக்காக நின்றுருக்காப்புல. பல இடங்கள்ல காமுக்காக நின்று, காமு நீ பண்ற தப்புடா, இந்த விஷயம் தப்பா போகுது, அவ கூட சேராத, இவங்க கூட பேசாத, இந்த மாதிரி வார்த்தைகளை விடாத, இப்படி சண்டை போடாதன்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல கானா வினோத் அவர்கள் அட்வைஸ் கொடுத்திருக்காப்புல. ரீசெண்டா நம்ம திவ்யா கூட பல நேரங்கள்ல கூப்பிட்டு கூப்பிட்டு, இல்ல Kamurudin புரிஞ்சுக்கோங்க Kamurudin, அந்த மாதிரி பண்ணக்கூடாது Kamurudin, இது நீங்க பண்ண தப்பு Kamurudin, அப்படி பேசாதீங்க Kamurudin சொல்லிட்டு பல இடங்கள்ல திவ்யா கூட அட்வைஸ் கொடுத்திருக்காங்க. ஆனா அவர் அதை கேட்டாரான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. கேட்கலன்னா கூட பரவாயில்ல, சின்னதா மாத்தியாச்சும் செஞ்சிருக்கலாம். சரி ஓகே இவங்க எதுக்கோ சொல்றாங்க, இந்த விஷயத்தை லைட்டா மாத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவருக்கான அந்த நடவடிக்கையை கொஞ்சமாச்சும் மாத்தி இருக்கலாம். பட் அவர் எதையுமே மாத்தாம என் பேபி சொல்லிட்டாளா ஓகே அட்டாக், என் பேபி சொல்லிட்டாளா உடனே கடிச்சு வச்சிருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாருக்குள்ள மூழ்கிட்டாப்ல. பாரு பாரு பாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாருக்குள்ள மூழ்கிட்டாப்ல. அதனாலே அவருக்கான வாழ்க்கை அழிஞ்சு போச்சு. இப்ப கூட பாருங்களேன், எவிக்ட் ஆகும்போது ரெட் கார்டு தூக்கியாச்சு, ஒரு பதட்டம் இருக்கு அவருக்குள்ள, கண்டிப்பா அந்த பதட்டம் இருக்கும். இருந்தாலுமே அவர் நினைக்கிறது என்ன தெரியுமா, வெளியே போயிட்டு கண்டிப்பா பாரு நம்ம கூட இருப்பா, பாரு கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில இருப்பா, வெளியே போயிட்டு கண்டிப்பா நம்ம லைஃபை வந்து கன்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் யோசிக்காரு. பட் என்னால ஒரு விஷயத்த உறுதியா சொல்ல முடியும், வெளியே போயிட்டு இந்த ரெண்டு பேரும் மேபி ஒரு ட்ரிப் இல்ல ரெண்டு ட்ரிப் போடுவாங்க, அதை தாண்டி அவங்க பெருசா கனெக்ட் ஆக வாய்ப்பே கிடையாது. அதை தாண்டி அவங்களுக்கான உறவை கட் பண்ணிட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிருவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ஸோ மொத்தத்துல இன்னைக்கான எபிசோட்ல வினோத் மட்டும் கொஞ்சம் அழுறாரு போல. வினோத் மட்டும் சொன்னடா சொன்னடா ஏன்டா கேட்காம இப்படி பண்ணிட்டியாடா, வாழ்க்கை போச்சடா, அவ கூட சேர்ந்து உன் வாழ்க்கையை அழிச்சிட்டியாடான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஒரு மாதிரி உட்காந்து உடஞ்சு அழுறாரு போல. நான் சிம்பிளா சொல்லிட்டேன் ப்ரோ, இந்த மனுஷனுக்கான கேம் எங்க உடஞ்சிச்சு தெரியுமா? ஒரு 4-5 வாரத்துக்கு முன்னாடி இந்த மனுஷன் கேம் வந்து உடஞ்சிச்சு. ஏன்னா ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி வரத்துக்கு அந்த மனுஷன் பாருகிட்ட சண்டை போட்டுட்டு ஒரு மாதிரி மத்த எல்லார்ட்டையும் பேசிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தாப்ல. மத்த எல்லாரு கூட ஜாலியா பேசிட்டு ஒரு மாதிரி ஃபன் பண்ணிட்டு ஜாலியா தான் சுத்திட்டு இருந்தாப்ல. முக்கியமா நம்ம கனி கூட ஃபன் பண்ணது, விக்ரம் கூட, சபரி கூட, சாண்ட்ரா கூட, திவ்யா கூட, அரோரா கூடன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே பேசிட்டு அந்த மனுஷன் ஜாலியா தான் சுத்திட்டு இருந்தாரு. ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி தான் நினைக்கிறேன், கரெக்டா பாரு கிட்ட பேச ஆரம்பிச்சார். பாரு கிட்ட பேச ஆரம்பிச்சு ஒரு மாதிரி பாரு பாரு பாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாரு மோடுக்கு போனாரு. அப்பவே ஒரு கெட்ட பேர் வர ஆரம்பிச்சு, ஒரு 4 வாரம் இல்ல ஒரு 5 வாரம் இருக்கும், அப்பவே கொஞ்சம் கெட்ட பேர் வர ஆரம்பிச்சுட்டு கரெக்டா சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சேதனம் கூட ஒரு எபிசோட்ல அட்ரஸ் பண்ணிருப்பாப்ல. என்ன Kamurudin திரும்ப ட்ராக் மாறுது, நல்லா இருந்தீங்க, போன வாரம் தான் சொல்லிட்டு போனேன் உங்களுக்கு ஆட்டம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா கிராஃப் ஏறி வந்துட்டு இருக்குன்னு சொன்னேன், என்ன இப்ப தப்பா இருக்கே, கொஞ்சம் பாத்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, பாரு கூட சேராதீங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ரொம்ப தெளிவா ஹிண்ட் கொடுத்துட்டு போனாப்ல. அந்த மனுஷன் ஒரு 2 வாரம் தொடர்ந்து ஹிண்ட் கொடுத்தாப்ல. இருந்தாலும் இவர் இவருக்கான ஆட்டத்தை மாத்திக்கிட்டாருன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. அதே ஆட்டத்துல தான் நின்னாப்ல, அப்படியே தான் இருந்தாப்ல. நான் இப்படித்தான் இருப்பேன், எனக்கு பாரு தான் வேணும்னு சொல்லிட்டு அவருக்கான ஆட்டத்தை ஃபுல்லா பாருக்காக போட ஆரம்பிச்சாப்ல. அங்க கெட்ட பேர் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த இடத்துல அவருக்கு கெட்ட பேர் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாவே கெட்ட பேர் தான், ஃபுல்லா நேம் உடைய ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா லைட்டா அந்த மனுஷன் ட்ராக் மாறினாப்ல. கரெக்டா அந்த ஃபேமிலி வீக்குக்கு முன்னாடி கொஞ்சம் ட்ராக் மாறினாப்ல. பார்வை லைட்டா தள்ளி வச்சாப்ல, பாருகிட்ட சின்னதா சண்டை போட்டாப்ல, உனக்கான கேம் சரியில்லை பாரு, நான் என்னோட கேமை தனியாவே போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு மனுஷன் கொஞ்சம் தனக்கான கேம் ஒரு மாதிரி தனியா ஆட ஆரம்பிச்சாப்ல. முக்கியமா அந்த ஃபேமிலி ரவுண்ட் ஸ்டார்ட் ஆன உடனே அந்த பேட் டச் மட்டும் எடுத்து பேசி ஒரு மாதிரி சண்டையெல்லாம் போட்டு மனுஷன் பேசாம போயிருப்பாப்ல. அப்ப அந்த டைம்ல காமுக்கு நல்லாவே ஒரு சப்போர்ட் கிடைச்சிச்சு. ஓகே, அவனுக்கான விஷயத்துக்கு இப்பவாச்சும் ஸ்டாண்ட் பண்றானே, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஸ்டாண்ட் பண்ணி தான் இன்னும் கொஞ்சம் சூப்பரா இருந்திருக்கும், பட் பரவாயில்ல இப்பமாச்சும் ஸ்டாண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஓகேவா? கரெக்டா திங்கக்கிழமை சண்டை போட்டாரு நினைக்கிறேன். நல்லாவே சப்போர்ட் வந்துச்சு அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு அப்போ நல்லாவே சப்போர்ட் வந்துச்சு, நல்லா கிராஃப் ஏறிச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்த காமுக்கான நண்பர் வந்து காமுக்கான வாழ்க்கையை மொத்தமா முடிச்சிட்டார். காமுக்கான நண்பர் வந்து பெரிய கேமர் நினைச்சிட்டு உள்ள வந்தாரு போல. அவர் வந்து இந்த பிக் பாஸே கரைச்சு குடிச்ச மாதிரி வீட்டுக்குள்ள வந்து காமுக்கு எப்படி ஓட்டு வாங்கி கொடுக்கலாம், காமு எப்படி லைம் லைட்ல கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு தேவையில்லாம ஒரு மட்டமான ஒரு பிளானை பண்ணிட்டு போனாப்ல. அந்த பிளான் என்னன்னா, ஒண்ணு கமார்தீனை வந்து ஃபுல்லாவே வினோத் கூட டிராவல் பண்ண வைக்கிறது. ரெண்டாவது கமார்தீனை அந்த காஜி கண்டென்ட்டை தொடர வைக்கிறது. கமார்தீன் அந்த காஜி கண்டென்ட்டை திரும்ப திரும்ப பண்ண வைக்கிறது. நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த டைம்ல வந்து ரெண்டு விஷயம் சொன்னாரு. ஒன்னு, வினோத்தை கூட்டு, வினோத்தே காமு நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே இருங்க, உங்களுக்கான அந்த பாண்ட் அப்படிங்கிறது சூப்பரா இருக்கு, உங்களுக்கான ஆட்டம் சூப்பரா இருக்கு, நீங்க தான் ஃபினாலேல இருக்க போறீங்க, சோ பார்த்து ஆடுங்கன்னு சொல்லிட்டு வாய் வச்சுட்டு போனாப்ல. எப்ப வாய் வச்சாரோ தெரியல, நாசமா போச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல 3 பேருக்கான பேரை சொன்னாப்ல, பாரு, காமு மாமா, வினோத், நீங்க 3 பேர் தான் டாப் 3ல இருக்கீங்க, 3 பேர் தான் ஃபினாலே ஸ்டேஜுக்கு போக போறீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஏத்தி விட்டு போனாப்ல. எப்ப என்ன வாயை வச்சு சொன்னாரோ என்ன அளவுன்னு தெரியல, அப்பவே நாசமா போயிட்டு, அப்பவே எல்லாமே நாசமா போயிட்டு. அது மட்டும் இல்லாம நண்பனா வீட்டுக்குள்ள போனா அந்த நண்பனை திருத்த தான் ட்ரை பண்ணணுமே தவிர நண்பனை வந்து ஏதாவது ஒரு வகையில மேல தூக்கிட்டு வரணும்னு ட்ரை பண்ணக்கூடாது. அந்த ஷோல எப்படியாச்சும் மேல தூக்கிட்டு வந்துடணும், அது என்ன வழியாவும் இருந்துட்டு போட்டது, நல்ல வழியோ கெட்ட வழியோ, ஆனா என் நண்பனை மேல கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு கேவலமான ஒரு பிளானை போட்டாப்ல. அதுதான் பாரு கூட சேர்த்து வச்சது. பாரு கூட மட்டும் ஆடு, அரோராவை நம்பாத, நீ பார்வை கூட நம்பலாம், அரோராவை நம்பாத, உங்களுக்கான ஆட்டம் சூப்பரா இருக்கு, நீங்க பாட்டுக்கு ஆடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏத்தி விட்டு போனாப்ல. அதுக்கப்புறம் தான் நம்ம காம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாருகிட்ட போய் ஒட்டிட்டாப்ல. ஏன்னா வெளியே இருந்து வந்த நண்பன் சொல்றான், வெளியே இருந்து வந்த நண்பன் வந்து நீ பாரு கூட இருந்தாதான் உனக்கான ஆட்டம் சூப்பர் ஆட்டம்னு சொல்லி சொன்ன உடனே இவர் எப்படி யோசிச்சுட்டாருன்னா, சரி ஓகே வெளியே இருந்தே வந்து சொல்றானா, அப்ப வெளியே வந்து Kamurudin அப்படிங்கிற நபரை பாரு கூட சேர்த்து வச்சுதான் மக்கள் பாக்குறாங்க, அதுதான் மக்களுக்கு பிடிச்சிருக்கு, அப்ப அதே ஆட்டத்தை போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த காஜி கண்டென்ட்டுக்குள்ள போயிட்டாப்ல. எப்ப அந்த காஜி கண்டென்ட்டுக்குள்ள ஃபுல்லா போனாரோ அப்பவே காலி. அதுக்கப்புறமே தலையாட்டி பொம்மை மாதிரி பாரு சொல்ற விஷயத்துக்கெல்லாம் தலையாட்டிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி அவரே அவரை அழிச்சுக்கிட்டார். சிம்பிளா சொல்ல போனா நல்லா ஏறி வந்துட்டு இருந்த நம்ம கமார்தீனுக்கான கிராஃப கமார்தீனுக்கான நண்பன் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஐயோ Kamurudin மேல ஏறி போயிட்டு இருக்கானா, இரு முடிச்சு விடுறேன்னு சொல்லிட்டு மொத்தமா இறங்கிட்டாப்ல. வீட்டுக்குள்ள வந்து ஆல்ரெடி ஒரு டைலாக் வேற விட்டுருப்பாப்ல, கமார்தீனுக்கு வந்து ஆல்ரெடி 16-17 படம் வந்துச்சு, நாங்க தான் ரிஜெக்ட் பண்ணோம், ஏன்னா அந்த படம் பண்றவங்க எல்லாருமே அவங்களுக்கான எல்லாருமே தன்னோட லாபத்தை மட்டும் தான் பாக்குறாங்க, அவங்க வந்து வேற எதுவும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்காங்க, அதனால நாங்க வந்து அந்த படத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அங்க ஒரு சீன் போட்டிருப்பாப்ல. ஆல்ரெடி 40 கதையில தூங்கிட்டேன்னு சொல்லி ஒருத்தர் சொன்னவர் இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு, ஏன் சொன்னேன்னு தெரியாம. இவரு தேவையில்லாம வீட்டுக்குள்ள இருந்து 16 கதை கேட்டேன், 16 கதையுமே ஏதோ செல்ஃபிஷா எடுத்த மாதிரி இருந்துச்சு, அதனால வேண்டான்னு சொல்லிட்டு நாங்க விட்டுட்டோம்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஒரு டைலாக் விட்டாப்ல. அதுக்கப்புறம் கமார்தீனை ஏத்தி விட்டது, ரெண்டும் சேர்ந்து மொத்தமா அடிச்சு கமார்தீனுக்கான வாழ்க்கையை காலி பண்ணிட்டு, இந்த மனுஷன் இதுக்கப்புறம் வெளியே போய் என்ன பண்ண போறான்னு தெரியல. முக்கியமா அவங்க அக்கா ரொம்பவே ஃபீல் பண்ணிருப்பாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்த அக்கா வந்து குடும்பத்தை நினைச்சு பயங்கரமா அட்வைஸ் கொடுத்துட்டு போனாங்க. ஆனா நண்பனா வந்து அந்த பயம்ல எதை யோசித்து என்னத்தை பண்ணாருன்னு தெரியல, கேவலமா ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிட்டு இப்ப வாழ்க்கையை அழிச்சிட்டாப்ல. இப்ப கண்டிப்பா அவங்க அக்கா வந்து நண்பர் மேல சமகோத்துல இருப்பாங்க, சொல்ல முடியாது. அக்கா வந்து செருப்பு கருப்பெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நண்பரை போட்டு வெளுத்தாலும் வெளுத்திருப்பாங்க. ஏன்னா வாழ்க்கை அழிச்சது நண்பர் தானே. ஏன்னா அக்கா வந்து நல்ல அட்வைஸ் தானே, ஏன்னா அக்காவை பொறுத்த வரைக்கும் நல்ல அட்வைஸ் தானே கொடுத்தாங்க. ஆனா இந்த பயொல்லைக்கு அறிவு வேணும் ப்ரோ. அக்கா ஒரு விஷயத்த சொல்றாங்க, அந்த விஷயத்த கொஞ்சமாச்சும் ப்ராசஸ் பண்ணுவோம், அந்த விஷயத்த கொஞ்சம் பண்ணி பார்ப்போம், எதுவுமே இல்லையே.
எனக்கு பாரு தான் வேணும்னு சொல்லிட்டு பாரு பின்னாடியே போனாரு, வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டாரு. அவ்வளவுதான் கைஸ், மொத்தத்துல முடிச்சு விட்டாங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா மல்டி டேலண்ட் பர்சன், நல்லா டான்ஸ் ஆடுறாப்ல, பாட்டு பாடுறாப்ல, டிரா பண்றாப்ல, மிமிக்ரி பண்றாப்ல, ஏகப்பட்ட திறமைகளை வச்சிருக்காப்ல. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அந்த திறமெல்லாம் வேஸ்டா போகுது அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.